அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை Kalanjiyam தொகுப்பிற்காக பராசக்தி முதல் படையப்பா வரை நடிகர் திலகத்தினுடைய படங்களிலே நமது ஐயா இசை சக்கரவர்த்தி TMS அவர்கள் எப்படியெல்லாம் பாடி வருகிறார்கள் என்ற பாடல்களுடைய தொகுப்பை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நடிகர் திலகத்தினுடைய 249வது திரைப்படம் 1985 வந்தது. சுஜாதா சினியாட், கே பாலாஜியின் இயக்கம், கே விஜயன். இந்த திரைப்படம் இசை சங்கர் கணேஷ், படம் பந்தம். இந்த திரைப்படத்திலே நடிகர் திலகம் ஜெய்சங்கர், பேபி ஷாலினி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். இந்த படம் ரொம்ப அருமையான கதையம்சம் கொண்ட திரைப்படம். இந்த படத்தில் ஐயா அவர்களும் ஜானகி அவர்களும் சேர்ந்து இணைந்து ஒரு பாடல் பாடியிருப்பார்கள். அருமையான ஒரு தாத்தாவும் பேத்தியும் பாடுகின்ற பாடல். நமது இசை சக்கரவர்த்தி ரொம்ப அருமையாக அந்த தாத்தாவுக்கு குரல் கொடுத்திருப்பார். Baby baby oh my baby, குட்டி கதை சொல்லவா, baby baby oh my baby, குட்டி கதை சொல்லவா, கண்ணே ஆசா கண்மணி ஆசா, கண்ணே ஆசா கண்மணி ஆசா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட, அதற்கு தகுந்த மாதிரி நம்ம பாடகி ஜானகி அம்மா அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி அங்கிள் அங்கிள் பெக்கு அங்கிள் யானை கதை ஜோறு தான் அப்படின்னு பாடியிருப்பாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். பார்ப்போமா?
Baby, oh my baby, குட்டி கதை சொல்லவா? Baby baby, oh my baby, குட்டி கதை சொல்லவா?
கண்ணே ஆஷா, கண்மணி ஆஷா, கண்ணே ஆஷா, கண்மணி ஆஷா, நீ ரொம்ப சுட்டி பெண்ணல்லவா?
அங்கிள் அங்கிள் பிக் அங்கிள், யானை கதை சொல்லுங்க.
ஆஹா,
அங்கிள் அங்கிள் பிக் அங்கிள், யானை கதை சொல்லுங்க. தூங்காமே தான் ஜோரா கேட்பேன், யானை ரொம்ப தான் பிடிக்கும்.
அப்படியா? Baby baby, oh my baby, குட்டி கதை சொல்லவா?
சொல்லுங்க.
ஐயப்பன் கோயிலிலே யானே ஒண்ணு இருந்துச்சு. டிங் டிங்னு மணி ஓசை கேட்கும்படி நடந்துச்சு. கடை வீதி பக்கம் போனா சுத்தி சுத்தி பார்க்குமாம். தும்பிக்கை நீட்டி நீட்டி துட்டுகளை கேட்குமா. பழம் கொடுத்தா வணக்கம் சொல்லும், பிள்ளைகளை சுமந்து செல்லும்.
அங்கிள் அங்கிள் பிக் அங்கிள், யானை கதை ஜோடிதான். தூங்காமே தான் ஜோரா கேட்பேன், யானை ரொம்ப தான் பிடிக்கும்.
அடுத்த திரைப்படம் நடிகர் திலகத்தினுடைய 272வது திரைப்படம் 1992 வெளிவந்தது. நடிகர் திலகத்தோடு உலகநாயகன் கமலஹாசன் இணைந்து நடித்த திரைப்படம். மிக பிரம்மாண்டமான திரைப்படம். இந்த படம் வெள்ளி விழா திரைப்படம். சரியான கதையம்சம் கொண்ட திரைப்படம். இதில் நடிகர் திலகத்திற்காக ஐயா குரல் கொடுக்கும் பாக்கியம் இங்கே கிடைக்கவில்லை. ஆனால் கமலஹாசனுக்கு பல படங்களுக்கு அவர் பாடியுள்ளார் என்பதை நாம் அறிந்தது. அந்த வகையிலே இந்த வரிசையிலே நடிகர் திலகத்திற்காக ஐயா குரல் கொடுத்த பாடல்களைத்தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தற்போது சற்று ஒரு சின்ன மாறுதலாக அவருடைய ஒரு சகாப்த படம் தேவர் மகன் என்பதற்காக இதிலே கமலஹாசனுக்காக நமது ஐயா அருமையாக குரல் கொடுத்த தாயில்லாமல் நான் இல்லை என்ற ஒரு படத்தினுடைய பாடலை இங்கே நான் வெளியிடலாம் என்று இருக்கிறேன். அந்த தாயில்லாமல் நான் இல்லை திரைப்படம் தேவர் தயாரித்தது. கமலஹாசனும் ஸ்ரீதேவியும் ஜோடியாக சேர்ந்து நடித்தது. அதுவும் வெற்றிகரமான ஓடிய படம். அதிலே நமது ஐயா ரொம்ப அருமையா பாடியிருப்பார். வடிவேலன் மனசு வச்சா மனசு வச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோடி பாடல், குத்து பாடல் மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷமான பாடல். இப்ப நம்ம அந்த பாடலை பார்ப்போமா?
வடிவேலன்
மனசு வச்சா மலர வச்சா மணக்குது ரோஜா செடி, மாந்தோப்பு ஜோடி கிளி மங்காத தங்க கொடி. அச்சாரமா ஒண்ணு கொடு, 6000 அள்ளி கொடு. அச்சாரமா ஒண்ணு கொடு, 6000 அள்ளி கொடு. இந்த மச்சான் ஒன்னே மாலையிடுவான், வருவான் தருவான், வருவான் தருவான்.
செவ்வந்தி பூ கன்னத்துக்குள் தேனூறுதே எண்ணத்துக்கு. செவ்வந்தி பூ கன்னத்துக்குள் தேனூறுதே எண்ணத்துக்கு. இந்த சிட்டு உன்னை கட்டி பிடிப்பா, கொடுப்பா முடிப்பா, கொடுப்பா முடிப்பா.
வடிவேல மனசு வச்சா மலர வச்சா மணக்குது ரோஜா செடி.
ஹேமான் தோப்பு ஜோடி கிளி, அகம் மங்காத தங்கக் கொடி.
அடுத்த திரைப்படம் நடிகர் திலகத்தினுடைய 275வது திரைப்படம் யாகவா புரொடக்ஷன்ஸ், இயக்கம் வியட்நாம் வீடு சுந்தரம். படத்தினுடைய பெயர் ஞானப்பறவை. இந்த படத்துல ஆட்சி மனோரமா அவர்கள் நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக நடித்த ஒரே திரைப்படம்.
அருமையான கதையம்சம் கொண்ட திரைப்படம். இந்த படத்திற்கு இசை மெல்லிசை மாமன்னர். அதுல ஒரு பாடல் ஐயா பாடியிருப்பாங்க. ஆணவம் கொள்ளாதே ஞான பண்ணே, ஆணவம் கொள்ளாதே ஞான பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ரொம்ப அருமையா இருக்கும். அந்த பாடலை இப்ப நம்ம பார்ப்போமா?
ஆணவம் கொள்ளாதே ஞான பெண்ணே, அனைத்தும் அறிஞ்ச விஞ்ஞான பெண்ணே. ஆணவம் கொள்ளாதே ஞான பெண்ணே, அனைத்தும் அறிஞ்ச விஞ்ஞான பெண்ணே. காத்தாடி நூல் கண்டு உன்னிடத்தில் அந்த காத்து பிறப்பது என்னிடத்தில். காத்தாடி நூல் கண்டு உன்னிடத்தில் அந்த காத்து பிறப்பது என்னிடத்தில். குதிரையின் கடிவாளம் உன்னிடத்தில், அட உன்னோட கடிவாளம் என்னிடத்தில். குதிரையின் கடிவாளம் உன்னிடத்தில், அட உன்னோட கடிவாளம் என்னிடத்தில். ஞான பெண்ணே, ஞான பெண்ணே, ஆணவம் கொள்ளாத ஞான பெண்ணே, அனைத்தும் அறிஞ்ச ஞான பெண்ணே. தரைக்குள் இருக்கிற உணவையெல்லாம் தாய் போல் தருகிற மரங்களை பார். தரைக்குள் இருக்கிற உணவையெல்லாம் தாய் போல் தருகிற மரங்களை பார். நிற்கிற வரைக்கும் நிழலாகும், நீண்டு படுத்தால் விறகாகும். நிற்கிற வரைக்கும் நிழலாகும், நீண்டு படுத்தால் விறகாகும். ஞான பெண்ணே, ஞான பெண்ணே, புல்லாங்குழல் உன் உடலாகும், காற்று போன பின்னாலே என்னாகும்? புல்லாங்குழல் உன் உடலாகும், காற்று போன பின்னாலே என்னாகும்? வானப்பறவைகள் வந்து வணங்கிடும் ஞான பறவையம்மா, நான் ஞான பறவையம்மா. வானப்பறவைகள் வந்து வணங்கிடும் ஞான பறவையம்மா, நான் ஞான பறவையம்மா. ஞான பெண்ணே.